நம்ம நாட்டை விட்டுட்டு நம்ம வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சம்பாரித்து குடும்பத்தை முன்னேற்றலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் வரோம். ஆனால் நீங்கள் அதுக்கு வந்துட்டு ஊரில் உள்ள நகையை நட்டு விற்றுட்டு காட்டை அடகு வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அடமானம் போட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே என்ன சம்பளம் ஏது சம்பளம் தெரியாமல் வந்து தான் இங்கே நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் வந்து மாட்டிக்கிறாங்க. இங்கே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீள முடியும்னா கண்டிப்பாக வந்து முதல்ல தலை வாயில் வந்து தலை விட்ட மாதிரி தான், இங்கே மீளலாம் முடியாது. ஒன்று நீங்கள் ஊருக்கு போகணும், இல்லையா சம்பளமே கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இங்கே வேலை பார்க்கணும். இவ்வளோ தான் நடக்கும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வேலைகளுக்கு அதிகப்படியான காசு கட்டிட்டு வராதிங்க. முதல்ல வெளிநாட்டு வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் உள்ள முதலாளிமார்கள் வந்து எந்த காசும் வாங்குறதில்ல. அங்கே ஊரில் வந்து அந்த ஜாப் அரேஞ்ச் பண்ணுறவங்க தான் காசு வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லிகிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப வந்து ஏமாந்துட்டு கஷ்டப்படாதீங்க. அதே வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே 10,000 சம்பளம் 5,000 சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காதிங்க. கம்மி சம்பளம் வந்து ஊரில் போய் பொழப்ப பாருங்கள்.